சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்று ஒப்படைக்கப்படும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்கள் இதயத்தை உடைக்கும் நாளாக இருக்கும் நெதன்யாகு கவலை, கண்ணியமான முறையில் உடல்களை ஒப்படைக்க செஞ்சிலுவை சங்கம் அழைப்பு, காசா பகுதியின் வடக்கில் ராணுவ பயிற்சியை மேற்கொள்ளப் போவதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவிப்பு, ஈரானின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு உள்ளானால் முழு தென்மேற்கு ஆசிய பிராந்தியத்தின் பாதுகாப்பும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் கடும் எச்சரிக்கை விடுக்கும் ஈரான், உக்ரைன் போர் தொடர்பில் ஜெலன்ஸ்கி மீது குற்றம் சாட்டும் ட்ரம்ப், ஜெலன்ஸ்கி சர்வதிகாரி, உக்ரைன் நாடே மிச்சம் இருக்காது, கோபத்தின் உச்சியில் கொக்கரிக்கும் டொனால்ட் ட்ரம்ப், ஈரானுடனான உறவுகள் அமெரிக்காவை சார்ந்திருக்காது russia திட்டவட்டம், புதின் வைத்த செக் திணறும் டொனால்ட் ட்ரம்ப், முன்னாள் பிரதமர் மீது பைப் வெடிகுண்டு வீச்சு, இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத்துடன் இணைந்து ஹமாஸ் அமைப்பு காசாவின் தெற்கு கான் யூனிஸில் இன்று காலை நான்கு இஸ்ரேலிய கைதிகளினுடைய உடல்களை விடுவிப்பதாக அறிவித்திருக்கிறது. சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதிநிதிகள் இந்த உடல்களை பெற்றுக் கொள்வார்கள் என்பதால் கடுமையான பாதுகாப்பு நெறிமுறைகளின் கீழ் இந்த விடுதலை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் அவர்களினுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்துவதற்காக இஸ்ரேலின் தடயவியல் அதிகாரிகளிடம் உடல்கள் ஒப்படைக்கப்படும். ஹமாஸ் ஆனது இன்று ஒப்படைக்கின்ற உடல்கள் பிபாஸ் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் மற்றும் ஒடேட் லிப்சிட்ஸ் என்பதை இஸ்ரேல் இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கிறது. போரின் ஆரம்பத்தில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பிபாஸ் குடும்பத்தினர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு கூறியதை தொடர்ந்து அவர்களின் இறப்புகள் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆனால் இஸ்ரேலானது அந்த கூற்றை இதுவரை உறுதிப்படுத்தாமல் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சனிக்கிழமையானது ஹமாஸ் அமைப்பு உயிருடன் இருக்கின்ற ஆறு இஸ்ரேலிய கைதிகளை விடுதலை செய்யும். அவர்களுக்கு ஈடாக எண்ணூறு பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இறந்த எங்கள் மக்களின் உடல்கள் கொண்டுவரப்படுவதால் வியாழக்கிழமை இதயத்தை உடைக்கும் நாளாக இருக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். இந்த செய்தி எங்கள் இதயங்களிலும் குடும்பங்களின் இதயங்களிலும் உலகெங்கிலும் இருக்கின்ற மக்களின் இதயங்களிலும் கத்தியை போல குத்துகிறது. வியாழக்கிழமை இஸ்ரேல் அரசுக்கு மிகவும் கடினமான நாளாக இருக்கும். இதயத்தை உடைக்கும் நாள் என்பதோடு இது துக்கத்தின் நாள் அப்படின்னு சொல்லியும் எங்கள் அன்பான நான்கு பிணை கைதிகளை, வீழ்ந்த ஹீரோக்களை நாங்கள் வீட்டிற்கு அழைத்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். மேலும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் உடல்களை தனிப்பட்ட கண்ணியமான முறையில் ஒப்படைப்பதற்கு செஞ்சிலுவை சங்கம் அழைப்பு விடுத்திருக்கிறது. நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். விடுதலை நடவடிக்கையின் போது எந்த ஒரு இழிவான நடத்தைகளும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் செஞ்சிலுவை சங்கம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. சமீபத்திய வாரங்களில் போர் நிறுத்த செயல்முறை என்பது இவ்வளவு தூரம் செல்லும் என்பதில் சில சந்தேகங்கள் இருந்தன. ஆனால் இரு தரப்பிலும் மத்தியஸ்தர்கள், குறிப்பாக கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்காவினுடைய கடுமையான அழுத்தம் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இதுவரை முன்னோக்கி தள்ளியிருக்கின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
இதற்கிடையே போரினால் பேரழிவிற்கு உள்ளான காசா பகுதியின் வடக்கில் ராணுவ சூழ்ச்சியை மேற்கொள்ளப் போவதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. பயிற்சியின் ஒரு பகுதியாக அந்த பகுதியில் வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் என்றும் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்தம் கையெழுத்தான பிறகு முதல் முறையாக இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்ட நான்கு பேரின் உடல்கள் விடுவிக்கப்படும் அதே நாளில் இந்த பயிற்சி நடைபெறும் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானின் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகுமாக இருந்தால் முழு தென்மேற்கு ஆசிய பிராந்தியத்தின் பாதுகாப்பும் பாதுகாப்பின்மையை உருவாக்குபவர்களும் அவர்களின் பிராந்திய கூட்டாளிகளும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகுவார்கள் என்று ஈரானிய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி தெரிவித்திருக்கிறார். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பஹேரி ஈரானின் பாதுகாப்பை அச்சுறுத்துகின்ற எந்த ஒரு நடவடிக்கைக்கும் எதிராக மேற்கத்திய நாடுகளுக்கும் இஸ்ரேலின் சியோனிச ஆட்சிக்கும் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். எதிரியின் தரப்பிலிருந்து ஏதேனும் தவறு ஏற்பட்டால் சியோனிச ஆட்சியின் பாதுகாப்பும் அதன் உபகரணங்கள் மற்றும் செயல்பாட்டு திட்டமிடலில் பங்கேற்பவர்களும் ஆபத்தில் சிக்குவார்கள் என்றும் அவர் கடுமையாக எச்சரித்திருக்கிறார். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் வான் பாதுகாப்பு அதன் தயார் நிலையின் உச்சத்தில் இருக்கிறது. அதற்கு ஏற்பட்ட சிறிய சேதமும் முழுமையாக சரி செய்யப்பட்டிருக்கிறது. மிக அதிக அளவு மற்றும் தரமான தரத்தில் ஏவுகணைகளினுடைய உற்பத்தியும் எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெற்று வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலைமைகள் இவ்வாறு இருக்க மறுபுறம் உக்ரைன் போர் தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ரஷ்யாவுடன் உக்ரைன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தால் இந்த போரே துவங்கியிருக்காது என்று டொனால்டு ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை எனும் விடயத்தை ஏற்றுக்கொள்ளாத ட்ரம்ப் இன்று வந்து எங்களை அழைக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். மூன்று ஆண்டுகளாக நீங்கள் இருந்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். நீங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பே போரை முடித்துக் கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் போரை துவங்கி இருக்கவே கூடாது. நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் உக்ரைன் அதை செய்யவில்லை. அப்படி செய்திருந்தால் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது, இத்தனை நகரங்கள் நாசமாக இருக்காது. ஆனால் அதை உக்ரைன் செய்யவில்லை என சரமாரியாக உக்ரைன் மீது டொனால்டு ட்ரம்ப் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார். மேலும் ரஷ்யாவுடனான போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஜெலன்ஸ்கி மிக விரைவாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அல்லது உக்ரைன் என்ற நாடே மிஞ்சாது என்றும் டொனால்டு ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரித்திருக்கிறார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சர்வதிகாரி என அடையாளப்படுத்தி இருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் இல்லாமல் நாட்டை ஆள அவர் திட்டமிடுகிறார் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். ட்ரம்பினுடைய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்திருக்கின்ற உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உக்ரைன் போருக்கு முதன்மை காரணமே ஜெலன்ஸ்கி என டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டுவது ரஷ்யாவின் பொய்களில் டொனால்டு ட்ரம்ப் சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை தெளிவாக காட்டுகிறது என்று சாடியிருக்கிறார். இதேவேளை உக்ரைன் என்ற நாடே மிஞ்சாது என்று ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருப்பதற்கு பதிலளிக்கும் வகையில் உக்ரைனின் வெளிவிவகார அமைச்சர் உலகின் எந்த ஒரு நாடும் தங்களை கட்டாயப்படுத்தி பணிய வைக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி எங்கள் இருப்பு உரிமையை நாங்கள் பாதுகாப்போம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனிடையே ரஷ்யாவுடன் ஒருபோதும் உக்ரைனானது போரை முன்னெடுத்திருக்க கூடாது என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறிய கருத்துக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் ட்ரம்பின் உக்ரைன் தூதர் ஹீத் ஹெலாக் என்பவரை புதன்கிழமை சந்தித்திருக்கின்ற ஜெலன்ஸ்கி உண்மைகளை எடுத்து விளக்கியிருக்கிறார். மேலும் ட்ரம்பினுடைய குற்றச்சாட்டுகளுக்கு தன்னுடைய ஒப்புதல் மதிப்பீடு வெறும் நாலு சதவிகிதம் மட்டுமே என்றும் ட்ரம்பின் கூற்று russia அளித்துள்ள தவறான தகவல் என்றும் தம்மை பதவியிலிருந்து நீக்குவதற்கு முன்னெடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியும் தோல்வியடையும் என்று ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். அமெரிக்காவும் ரஷ்யாவும் மட்டும் தனியாக அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுத்ததன் பின்னணி இது அப்படின்னு சொல்லியும் ரஷ்யாவின் பொய்களை துரதிருஷ்டவசமாக ட்ரம்ப் நம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை பிப்ரவரி தொடக்கத்தில் கீவ் சர்வதேச சமூகவியல் கல்வி நிலையம் முன்னெடுத்த கருத்து கணிப்பில் ஐம்பத்தி ஏழு சதவிகித உக்ரைன் மக்கள் ஜெலன்ஸ்கியை நம்புவதாக தெரிய வந்திருக்கிறது. ஆனால் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட ஒரு மாதத்திற்குள் ட்ரம்ப் உக்ரைன் மற்றும் russia மீதான அமெரிக்காவினுடைய கொள்கையை மாற்றியிருக்கிறார். அத்துடன் உக்ரைன் போர் தொடர்பில் ரஷ்யாவை தனிமைப்படுத்துகின்ற போக்கை அவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதோடு சவுதி அரேபியாவில் இரு நாட்டு மூத்த அதிகாரிகளும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவும் டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ரஷ்யாவிற்கு எதிரான போரில் இதுவரைக்கும் ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவியாக அமெரிக்கா சுமார் நூறு பில்லியன் டாலர் மட்டுமே செலவிட்டிருக்கின்ற நிலையில் அது முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் என டொனால்டு ட்ரம்ப் எந்தவிதமான ஆதாரங்களுமின்றி கூறி வருகிறார். மேலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான உக்ரைனின் கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டும் என்று ட்ரம்ப் நிபந்தனை விதித்திருக்கிறார். அதே நேரம் உக்ரைனினுடைய கனிம வளங்களுக்கு ஈடாக பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற உக்ரைனின் கோரிக்கை ட்ரம்பால் ஏற்றுக்கொள்ளப்படாததை அடுத்து இந்த ஒப்பந்தம் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தற்பொழுது ரஷ்யாவுடன் டொனால்டு ட்ரம்ப் நெருக்கமாகி வருகின்ற நிலையில் இதன் காரணமாக ஈரானுடனான தங்கள் உறவுகளில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என russia உறுதியளித்திருக்கிறது. வியன்னாவில் உள்ள சர்வதேச அமைப்புகளுக்கான ரஷ்யாவின் நிரந்தர தூதர் மிகாயில் உல்யனோவ் கூறுகையில், ஈரானுடனான ரஷ்யாவின் உறவு வலுவாக இருக்கிறது என்றும் ரஷ்ய அமெரிக்க உறவுகளில் ஏற்படுகின்ற எந்த ஒரு சாத்தியமான முன்னேற்றத்தாலும் அது பாதிக்கப்படாது என்றும் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான உறவுகள் ஈரானுடனான ரஷ்யாவின் கூட்டாண்மையை மோசமாக பாதிக்கக்கூடும் என்ற ஊகங்களுக்கு பதிலளிக்கும் விதமாகவே சமூக ஊடக தளமான எக்ஸில் உல்ஜனோவ் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஈரானுடனான எங்கள் உறவுகள் அமெரிக்காவுடனான எங்கள் உறவுகளை சார்ந்திருக்காது என்பது உறுதியான ஒன்று என்று அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
மறுபுறம் இந்தியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் விற்கப்படும் என டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் எஸ் யூ பிப்டி செவன் விமானம் தொடர்பாக russia அட்டகாசமான சலுகையை வழங்கியிருக்கிறது. இந்த சலுகை மூலமாக ட்ரம்பின் ராஜதந்திர உறவுக்கு russia செக் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. போர் விமானங்கள் தொடர்பான russia வின் இந்த சலுகை சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கின்றன. சமீபத்தில் அமெரிக்கா சென்றிருந்த பிரதமர் மோடி ட்ரம்புடன் பல்வேறு விடயங்கள் குறித்து பேசியிருந்தார். அதில் முக்கியமானது ஆயுதங்கள் கொள்முதல் மற்றும் போர் விமானங்களை வாங்குதல். இதையடுத்து இந்தியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்கின்ற போர் விமானங்களை கொடுப்பதற்கு அமெரிக்கா தயார் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். மேலோட்டமாக பார்த்தால் இது நல்ல விடயமாக இருந்தாலும் இந்த விமானத்தை வாங்குவதில் இந்தியாவிற்கு சில சிக்கல்கள் இருக்கின்றன. இந்த நிலையில் தான் russia நல்ல சலுகையை இந்தியாவிற்கு கொடுத்து ட்ரம்பினுடைய மூக்கை உடைத்திருக்கிறது. பிரபலமான எஸ் யூ பிப்டி செவன் விமானங்களை இந்தியாவிற்கு விற்பது மட்டுமல்லாது அதை இந்தியாவில் தயாரித்துக் கொள்ளவும் russia அனுமதி வழங்கி இருக்கிறது. அதாவது இந்த விமானத்தின் டெக்னாலஜியை இந்தியாவிற்கு கொடுப்பதற்கு russia தீர்மானித்திருக்கிறது. இறுதியாக japan இன் முன்னாள் பிரதமர் மீது பைப்பு வெடிகுண்டு வீசிய இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு japan இன் முன்னாள் பிரதமர் புமியோ கிசிடா வாகயாமா நகரில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அவர் மீது பைப்பு வெடிகுண்டு வீசப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக பிரதமர் கிசிடா உயிர் தப்பினார். ஆனால் அருகில் நின்றிருந்த இருவர் காயமடைந்தார்கள். அதன் பின்னர் தாக்குதல் நடத்திய இளைஞர் ரியூஜி கிருமா கைது செய்யப்பட்டார். போலீசார் அவர் மீது கொலை முயற்சி உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த நிலையில் ரியூஜி மீதான வழக்கு வாகயாமா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. முதலில் குற்றம் சாட்டப்பட்ட அவர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. மேலும் கிசிடாவை கொல்லும் நோக்கம் தனக்கு இல்லை என்று அவர் கூறினார். எனினும் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் அவருக்கு நேற்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ரியூஜி கிர்மாவுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.